வடசென்னைதிமுக வேட்பாளர்கலாநிதி வீராசாமி அவர்களை ஆதரித்து தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட திமுகவினர் மற்றும் கூட்டணி கட்சியினர். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் வடசென்னை சார்பாக போட்டியிடும் திமுக வேட்பாளர் கலாநிதி வீராசாமி அவர்களை ஆதரித்து பெரம்பூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் வடசென்னை மாவட்ட பொறுப்பாளர் RT Sekar அவர்களின் தலைமையில் கொடுங்கையூர் காமராஜ் சாலை விநாயகர் கோவில் அருகில் 34 வட்ட திமுக முன்னாள் வட்ட செயலாளர் NT Sekar அவர்களின் தலைமையில் திமுக வேட்பாளர் வீராசாமி அவர்களை பெண்கள் ஆரத்தி எடுத்து திமுக கட்சி நிர்வாகிகள் சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பின்னர் வேட்பாளருடன் சேர்ந்து ஊர்வலமாக சென்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர்.
காங்கிரஸ் பேரியக்கத்துடைய பெரம்பூர் வடக்கு பகுதி செயலாளர் என்று கேட்டுக்கொள்கிறோம். நன்றிமா, நன்றிமா, நன்றிங்க அண்ணா, நன்றிமா. சேகர் அவர்கள் தலைமையிலே விடுதலை தொழிலாளர் துணை அமைப்பாளர் கிரி, நடராஜ், சுரேஷ், கோவிந்தராஜன், ராஜதுரை, ராம் பிரசாத், விடுதலை சூசை ரத்னம், ராஜா, சங்கர், பொன்னுரங்கம், ஜெகதீசன், BSNL Bhaskar, Kumar, Prakash, Najib, Satishkumar, Nagaraj, Vinodkumar, Gopi, Sudarshanam, Manoharan, V Kumar. அதே போல மகளிர் அணியை சேர்ந்த சகோதரிகள் சரஸ்வதி, மீனா, அம்பிகா, மாலதி, செல்வி, தனலட்சுமி, இத்தனை பேரும் ஒட்டுமொத்தமாக நம்முடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய வடசென்னை மாவட்ட பெரம்பூர் சட்டமன்ற தொகுதி 34வது வட்ட செயலாளர் சிலுவை செந்தில் அவர்களுக்கும் நன்றி. அனைவருக்கும் நன்றி, அனைவருக்கும் நன்றி, அனைவருக்கும் நன்றி.